வணக்கம், நமஸ்தே, welcome to my channel. என் பேர் உமா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹிந்தி நம்பர்ஸ். ஹிந்தி எண்களை ஹிந்தி சங்கியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஹிந்தி சங்கியாவில் ஒன்றுலேருந்து இருபது வரைக்கும் நம்ம கண்டிப்பாக மெமரைஸ் பண்ணி ஆகணும். இருபத்தி ஒன்றுலேருந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது நான் சில டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். ஒன்று ஏக், இரண்டு தோ, மூன்று தீன், நான்கு சார், ஐந்து பாஞ்ச், ஆறு சே, ஏழு சாத், எட்டு ஆட், ஒன்பது நோ, பத்து தஸ். நம்ம மறுபடியும் பார்க்கலாம் அதைய. ஏக், தோ, தீன், சார், பாஞ்ச், சே, சாத், ஆட். ஆட் அப்படின்னு சொல்லணும். நோ, நோ, தஸ். பதினொன்றுலேருந்து பார்த்தா பதினொன்று கியாரா, பன்னிரெண்டு பாரா, பதிமூன்று தேரா, பதினான்கு சௌதா, பதினைந்து பந்திரா, பதினாறு சோலா, பதினேழு சத்ரா, பதினெட்டு அட்டாரா, பத்தொன்பது உன்னிஸ், இருபது பீஸ். இப்போது டென்ஸோட மல்டிபிள்ஸ் நம்ம பார்க்கலாம். அது பத்து இருபது அதையெல்லாம் எப்படி சொல்லணும் அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. பத்து தஸ், இருபது பீஸ், முப்பது தீஸ், நாற்பது சாலீஸ், ஐம்பது பச்சாஸ். அதாவது பத்துலேருந்து ஐம்பதை பார்த்தா தஸ், பீஸ், these, Chalisa, பச்சாஸ். அறுபது சாட், எழுபது சத்தர், எண்பது அஸ்ஸி, தொண்ணூறு நப்பே, நூறு சோ. சாட், சத்தர், அஸ்ஸி, நப்பே, சோ. இப்போது இருபது வரைக்கும் நம்ம பார்த்தோம். இருபத்தி ஒன்றுலேருந்து எப்படி ஞாபகத்தில் வைத்துக்கொள்வது, கேசே யாத் ரக்கேன். இருபத்தொன்னுலேருந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு அதுக்கு நான் ஒரு சிம்பிளான டிப்ஸ் உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன். இப்போ நம்ம பார்த்தோம்னா ஒன்றை வந்து ஏக்குன்னு சொல்லுவோம். இப்போ நம்ம அந்த ஒன்றை வந்து சேர்த்தும்போது பத்து கூட சேர்த்தும்போது கியாரா, அதை கியாரான்னு சொல்லித்தான் ஆகணும். ஆனால் இருபது கூட சேர்த்தும்போது இக் அப்படின்னு நீங்கள் சேர்த்துக்கலாம். இருபது கூட சேர்த்துனா இக்கீஸ், முப்பது முப்பத்தொன்று இக்தீஸ், நாற்பத்தி ஒன்று இக்தாலீஸ், ஐம்பத்தொன்று இக்கியாவன், அறுபத்தொன்று இக்சட், எழுபத்தொன்று இக்கத்தர், எண்பத்தொன்று இக்கியாசி, தொண்ணூத்தொன்று இக்கியான்வே.
அதே மாதிரி ரெண்டு சேர்த்தும்போது ப அப்படிங்கிற வேரியேஷன்ஸை சேர்த்தணும். இப்போ பன்னிரெண்டு அப்படின்னா பாரா, இருபத்தி ரெண்டு பாயிஸ், முப்பத்தி ரெண்டு பத்தீஸ், நாற்பத்தி ரெண்டு பயாலிஸ், ஐம்பத்தி ரெண்டு பாவன், அறுபத்தி ரெண்டு பாசட், எழுபத்தி ரெண்டு பஹத்தர், எண்பத்தி ரெண்டு பயாசி, தொண்ணூற்றி ரெண்டு பான்வே. அதுக்கு மேலே நூற்றி ரெண்டுன்னு போனால் அது ஏக்சோ தோ அப்படின்னு மாறிடும். இப்போது மூன்றை சேர்த்தும்போது பத்து கூட மூணை சேர்த்துனா தேரா, இருபத்தி மூணு தேயிஸ், முப்பத்தி மூணு தேந்தீஸ், நாற்பத்தி மூணு தேந்தாலிஸ், ஐம்பத்தி மூணு திரெப்பன், அறுபத்தி மூணு திரேசட், எழுபத்தி மூணு திஹத்தர், எண்பத்தி மூணு திராசி, தொண்ணூற்றி மூணு திரான்பே. இதில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா த ஓட வேரியேஷன்ஸ் வருது. தா, த்ரே அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் வரும். ஆனால் தால தான் ஸ்டார்ட் ஆகுது எல்லாமே. ப்ளஸ் ஃபோர் சேரும்போது அந்த டென்ஸ் கூட ச அப்படிங்கிற அதோட வேரியேஷன்ஸ் சேரும். பதினான்கு அப்படின்னா சோதா, இருபத்தி நான்கு சௌபீஸ், முப்பத்தி நான்கு சௌத்தீஸ், நாற்பத்தி நான்கு சவாலிஸ், ஐம்பத்தி நான்கு சௌவன், அறுபத்தி நான்கு சௌசட், எழுபத்தி நான்கு சொஹத்தர், எண்பத்தி நான்கு சொராசி, தொண்ணூற்றி நான்கு சொரான்பே. நூற்றி நாலுங்கும் போது அது எக்ஸோ சார் அப்படின்னு மாறிடும். அதே மாதிரி ப்ளஸ் ஃபைவ் சேரும்போது பாஞ்சுங்கிறதுனால பா வேரியேஷன் பச்சீஸ், பேந்தீஸ், பேந்தாலீஸ் அப்படின்னு வரும். ப்ளஸ் சிக்ஸ் அப்படிங்கும்போது சேங்கிறதுனால ச ஓட வேரியேஷன் சப்பீஸ், சத்தீஸ், சயாலீஸ் அப்படின்னு வரும். ப்ளஸ் செவனுங்கும்போது சத் ஓட வேரியேஷன் வரும், சத்தாயிஸ், சேந்தீஸ். ப்ளஸ் எயிட்டுங்கும்போது அட்டோட இது வரும், அಡ್தாலீஸ், அட்டாவன் அந்த மாதிரி. இது வீடியோ ரொம்ப லாங்காக போயிடுறதுனால நான் ஒன்பது மட்டும் நம்ம பார்க்கலாம். ஒன்பதுக்கு வந்து நான்னு சொல்லுவோம். ஆனால் பத்தொம்போது இருபத்தொம்போதுக்கு நீங்கள் உன் அப்படிங்கிறத அந்த டென்ஸ்க்கு முன்னாடி சேர்த்தணும். இப்போ பத்தொன்பது அப்படின்னா உன் ப்ளஸ் பீஸ் உன்னீஸ், இருபத்தொம்பது உன்தீஸ், முப்பத்தொம்பது உன்தாலீஸ், நாற்பத்தொம்பது உன்சாஸ், ஐம்பத்தொம்பது உன்சட், அறுபத்தொம்பது உனத்தர், எழுபத்தொம்பது உனாசி.
அதாவது அந்த டென்ஸுக்கு முன்னாடி உன் சேர்த்தி அதை சேர்த்து சொல்லும்போது நைன்டீன் டுவெண்ட்டி நைன் அப்படி வரும். இப்போ எண்பத்தொம்பது தொண்ணூத்தொன்பது ஏன் சொல்லலை அப்படின்னா அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். எண்பத்தொம்பது நவாசி அப்படிம்பாங்க, தொண்ணூத்தொன்பதை நின்யான்பே அப்படின்னு கொஞ்சம் அது மற்றதை விட மாறுபட்டு இருக்கும். இப்போ நம்ம நூறோட மல்டிபிள்ஸ் பார்க்கலாம். ஏக் சோ, தோ சோ, தீன் சோ, சார் சோ, பாஞ்ச் சோ, சே சோ, சாத் சோ, ஆட் சோ, நோ சோ, ஏக் ஹசார். தௌசண்டை ஆயிரத்தை ஹசார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ரீகேப் சீக்கிரமாக பார்த்துடலாம். ஏக், தோ, தீன், சார், பாஞ்ச், சே, சாத், ஆட், நோ, தஸ், கியாரா, பாரா, தேரா, சௌதா, பந்திரா, சோலா, சத்ரா, அठारह, उन्नीस, बीस, इक्कीस, बाईस, तेईस, चौबीस, पच्चीस, छब्बीस, सत्ताईस, अट्ठाईस, उनतीस, तीस, इकतीस, बत्तीस, तैंतीस, चौंतीस, पैंतीस, छत्तीस, सैंतीस, अड़तीस, उनतालीस, चालीस, इकतालीस, बयालीस, तैंतालीस, चवालीस, पैंतालीस, छियालीस, सैंतालीस, अड़तालीस, उनचास, पचास. இது வரைக்கும் நான் பச்சாஸ் வரைக்கும் தான் நான் இதில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு மேலே போனால் வீடியோ ரொம்ப லாங்காக போயிடும், உங்களுக்கும் போர் அடிச்சிடும். அதனால் பச்சாஸ் வரைக்கும் பார்க்கலாம். உங்களுக்கு இதுக்கு மேலேயும் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் எனக்கு தெரிவிக்கணும். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவும் உங்களுக்காக போடுறேன். இப்போ நம்ம விட்டு போனது இதில் ஒன்று பூஜ்ஜியம், அதாவது சூன்யன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் ஒரு இந்த மாதிரி ஒரு நம்பர் சொல்லணுன்னா ஏக் சாத் சூன்ய தோ சார் ஆட் நோ சே தீன் பாஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லா டவுட்ஸ் கொஞ்சம் கிளியர் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். அதை மீறி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலோ ஏதாவது கொஷின் இருந்தாலோ கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை உங்களுக்கு தீர்த்து வைக்கிறதுக்கு கண்டிப்பாக முயற்சி பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.